Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு 3Dயில் ஒரு லிரிக்கல் டைப் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் அப்படியே ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கீழே ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு 3D மூலம் யூஸ் பண்ண வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் நீங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு புக் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் பண்ணி வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகே, ஸ்டார்டிங்கில் இருக்கிற லேயர் வந்து ரிலேட்டட் வந்து பண்ண தேவையில்ல. அது வந்து நீங்கள் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுற சொல்லி எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லேயர் வந்து இருக்காது. நீங்கள் தான் வந்து ஆட் வந்து பண்ணணும். இந்த இடத்துல மட்டும் இருக்கிற லேயர் மட்டும் நீங்கள் வந்து கிராப் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். அப்படின்னா சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு ஒரு பிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு இந்த 4:5 ரேஷியோவில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிவிட்டு அதில் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. கிராப் கரண்ட் ஃப்ரேம் ஆஸில் பிஎன்ஜியில் வந்து கிராப் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து பிக்கு சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் அதை சூஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் இதில் கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் கிராப் பண்ண இமேஜ் ஸ்டோர் ஆகிதோ கரெக்டாக ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஒரு ஒன்ஸ் பிக் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி இது மாதிரி வந்து ஆட் வந்து பண்ணிங்கன்னா பிக் வந்து சிம்பிளாக வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகே, இந்த இடத்துல இது மாதிரி சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6:15 வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். இருங்க, அந்த மேலே இருக்கிற லேயர்லாம் இருக்காது, நீங்கள் தான் ஆட் பண்ண வந்து டிலீட் பண்ண மறந்துட்டுருக்கேன். ஓகே, இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற பிக்கை மட்டும் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு டைமில் பார்த்தீங்கன்னா 6:15 போயிட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பிக் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக்குக்கான வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஓகே, பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா 3 ஆட் போட்டு ரைட் சைட் ஆப் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் இருக்க ஃபில் கமெண்ட்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இமேஜ் வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எப்படி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எல்லா லிரிக்கும் டவுனில் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் இந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் டாப்பில் சர்ச் ஆகின ஒரு ஆப்ஷன் போங்க. கிளிக் பண்ணி TILES search பண்ணுங்கள். அப்படி சர்ச் பண்ண சொல்ல ஒரு ரிசல்ட் வந்து வரும் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணி அந்த அதனோட கிளிக் பண்ணோடனே கீழே பார்த்தா ஸ்டாண்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை மட்டும் கிளிக் பண்ணி அதுக்கான பட்டன் வந்து ஆன் வந்து பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு 3D move லேயருக்கான ஃபோல்டர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி 2 லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் டு சேம் அதே லேயருக்கு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த 2 லேயருக்கான ஆப்ஷன் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சால் அந்த லேயருக்கான மூலாக வந்து கிடச்சிட்ருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து செட் பண்ண மாதிரி இதுக்கான லேயருக்கான மூவ் வந்து இருக்கும். இப்போ இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணிவிட்டு இந்த கேமராக்கான ரைட் சைடு பாருங்க ஒரு ஆப்ஷன் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா நான் செட் பண்ணுற பிக்குக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ஃபோக்கஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பிக்குக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் வந்து மூவ் வந்து பண்ணணும்னா எப்படி மூவ் பண்ணுறது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற லேயர்லாம் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ரெண்டு குரூப் லேயர், இந்த 2 லிரிக் லேயர் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு பாருங்கள் குரூப்பில் டச் பண்ணுறது வந்து பாருங்கள், அது வந்து கிளிக் பண்ணால் இந்த மாதிரி குரூப் வந்து செட் ஆகிடும். ஓகே, இதே மாதிரி மற்ற லேயரில் வந்து குரூப்பில் வந்து செட் பண்ணிங்க. இது மாதிரி வந்து செட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த கேமராக்கான மூவ் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு என்ன நீ பண்ண போகிறீங்கன்னா லிரிக் வந்து எங்கே இருக்கணுமோ அங்கே வந்து ப்ளேஸ் வந்து பண்ணலாம். ஓகே, இந்த லிரிக் வந்து நான் வந்து இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் தேர்ட் குரூப் வந்து இங்கே இருக்கா, ஓகே, இங்கே வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு ஓகே, மேலே பார்த்தா குரூப் லேயருக்கான கேமராக்கான ஃபோக்கஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட் லேயர் ஓகேவாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த லேயருக்கு இப்போ இந்த கீழே குரூப் லேயருக்கு இந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. இந்த எண்டுக்கு வந்து போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு குரூப் லேயருக்கா இப்போ கேமரா வந்து நான் வந்து பண்ணிவிட்டு இந்த எண்டில் வந்து போய் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் வந்து பண்ணணும். ஓகே, அது வந்து பக்காவாக இருக்குது. நெக்ஸ்ட் நான் குரூப் லேயருக்காக சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் வந்து இல்லை, அதனால் இந்த குரூப் லேயருக்கு எண்டுக்கு வந்து போயிடலாம். போயிட்டு மேலே பார்த்தா அந்த கேமராவுக்கான ஆப்ஷனுக்கான லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரஸ் சொல்கிற ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து ஃபேஸுக்காக கிளியராக, ஃபேஸும் கிளியராக தரணும், லிரிக்கலும் கிளியராக தரணும். அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணி செட் பண்ணுங்கள். ஓகே, இந்த இடத்துல ஓகேவா இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்தா பக்கா உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கிடச்சிரும். இது மாதிரி மூவ் பண்ணி விட்டோடனே நெக்ஸ்ட்டு இந்த லிரிக்கு வந்து போயிட்டு இந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு அங்கேயும் அதே மாதிரி செட் வந்து பண்ணிங்க. ஓகே, இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து மூவ் வந்து பண்ணி லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் சிம்பிளாக மேலே செட்டிங் பாக்ஸில் மேலே பார்த்தா செட்டிங் பாக்ஸில் ஆப்ஷனான பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோன்ற ஆப்ஷன் செலக்ட் ஆக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.